ரெண்டாயிரத்தி பதிமூணு பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்ட காரைக்கால்-பேரளம் ரயில்வே திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இன்று நிறைவேற்றப்பட்டு கடைசி சோதனை ஓட்டம் நடந்து முடிந்துள்ளது. ரயில்வே துறை இந்த வழித்தடத்தில் அதிகமாக பயணிகள் ரயில் போக்குவரத்தை அதிகப்படுத்த வேண்டும். திருநள்ளார், நாகூர், வேளாங்கண்ணி என்று மும்மதமும் சங்கமிக்கக்கூடிய ஒரு பெரிய பூலோக ரீதியான ஒரு அம்சம் இந்த பகுதியில் உள்ளது. ஆகவே இந்த பகுதி பக்தர்கள் மற்றும் பயணிகள் நலத்திற்காக ரயில்வே துறை மென்மேலும் இந்த பகுதிக்கு புதிய ரயில்களை வடநாடு உட்பட தென் மாநிலங்களுக்கு விட வேண்டும். அதுவும் முக்கியமாக இந்த வழித்தடம் திறக்கப்பட்டு விட்டது. காரைக்காலில் ரெண்டாயிரத்தி பதினேழுல திறக்கப்பட்டு விட்டது. இன்று வரை பயணிகள் பாதுகாப்பிற்கு ரயில்வே போலீஸ் அவுட் போஸ்ட் காரைக்காலில் கிடையாது. அதை இப்போது திருநள்ளாறு திறந்தாச்சு. அதனால அந்த பாதுகாப்பு ரொம்ப முக்கியம், பயணிகள் மட்டும் இல்லை. அதனால வந்து ரயில்வே நிர்வாக மேலாளர் அவர்கள் உடனடியாக காரைக்காலில் போலீஸ் அவுட் போஸ்ட் கொண்டு வர வேண்டும். பட் அதுவும் இல்லாமல் திருநள்ளாறுல வந்து ரிசர்வேஷன் கவுண்டரை வந்து உடனடியாக ஸ்டார்ட் பண்ணணும்.
இப்போ இந்த திருநள்ளாறு ஸ்டேஷனுக்குள்ள அடிப்படை வசதிகளை கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு வருவீங்களா? இப்போ
ஆமாம்,
இல்லை, இப்போ தானே ஸ்டார்ட்
இல்லை, இப்போ
வாரந்தோறும் கூட்டங்கள் அதிகமாக இருக்கும்.
பண்ணியிருக்காங்க.
திருநள்ளாறில் வந்து வாரம் வாரம் கூட்டம் ஜாஸ்தி வருவாங்க.
ஆ சரி.
வாரம் கூட்டம்னா லிஃப்ட்டு வசதி பற்றாது, கூடுதலாக வசதி. எஸ்கலேட்டர்.
திருநள்ளாறை பொறுத்தவரை சனிக்கிழமை அன்று மட்டும் பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து போகக்கூடிய இடம். ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இப்போ இருக்கக்கூடிய எஸ்கலேட்டர் இது லிஃப்ட் வசதி இருக்குது. சில நேரத்தில் வந்து கரண்ட் இல்லைன்னா வயதானவர்கள்லாம் மேலே வர சிரமம். அதனால உடனே நிர்வாகம் இந்த செலவோடு செலவாக எஸ்கலேட்டர் வசதி வைக்க வேண்டும். மேலும் அடிப்படை வசதிகள், பாத்ரூம் போன்ற கழிவிடங்கள் போன்ற முக்கியமான தேவைகள் இந்த திருநள்ளாறு ஸ்டேஷனில் வந்து வேலை இந்த பணி நடக்கிறதோட வச்சுட்டாங்கன்னா மிகவும் வசதியாக இருக்கும். பக்தர்கள் வசதி முக்கியம்.
காரைக்கால்-பேரளம் அதிவேக சோதனை ஓட்டம் இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் அதிவேக சோதனை ஓட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. நாகூர் நாகப்பட்டினம் ரயில் உபயோகிப்போர் நல சங்கம், காரைக்கால்
மாவட்டம்.
மா- காரைக்கால் மாவட்ட டிஸ்ட்ரிக்ட் ரயில் யூசர்ஸ் அசோசியேஷன் மற்றும் சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் இங்கு வந்து இந்த ரயிலை வரவேற்றனர். இந்த ரயில் போக்குவரத்து இந்த பகுதி மக்களுக்கு கிடைத்த ஒரு பெரும் பாக்கியமாக நாங்கள் வந்து கருதுகிறோம். இது இந்த ரயில் போக்குவரத்தினால் இந்த பகுதி மக்களுக்கு அஹ், கிடைக்கக்கூடிய ரயில்களை துரிதமாக தென்னக ரயில்வே எங்களுக்கு வந்து இயக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
காரைக்கால்-பேரளம் புதிய ரயில் பாதை நேரடியாக வேளாங்கண்ணி, நாகூர், நாகப்பட்டினம், Karaikal, திருநள்ளாறை மயிலாடுதுறை இணைக்கிறது. இதுவரை காரைக்காலிலிருந்து திருவாரூர் வழியாகத்தான் செல்ல வேண்டியிருந்தது. இதனால் எண்பது கிலோமீட்டர் நம்ம பயணிக்க வேண்டியிருந்தது. அங்கு அது மட்டுமல்லாமல் திருவாரூர் சென்றவுடன் இன்ஜினை கழட்டி மாட்டுவதற்கு அரை மணி நேரம் ஆகிவிடும். ஆக இந்த காரைக்காலிலிருந்து இனி போகும்போது நேரடியாக மயிலாடுதுறைக்கு நாற்பது கிலோமீட்டர் தான். நாற்பது கிலோமீட்டர் மிச்சமாகுது. பயண கட்டணம் குறையுது, பயண தூரம் குறையுது, நேரம் மிச்சமாகுது. இதனால அது மட்டும் இல்லாம வேளாங்கண்ணிக்கு வந்து பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வராங்க தென்னிந்தியா முழுவதும். ஆனா ரயில் வசதி கிடையாது. ஏன்னு கேட்டாக்கா நாகப்பட்டினம் வந்தோடனே இன்ஜினை கட்டி மாட்டணும், திருவாரூர் போனோன்னா இன்ஜினை கட்டி மாட்டணும். அதுக்காக ரயில்வே வந்து அதை ஒண்ணுமே செய்யல. தினசரி ரயில் ஒன்னே ஒன்று தான் வேளாங்கண்ணி டு திருச்சிக்கு ஓடுது. அதுவும் பெட்டிகள் மிக குறைவு, வேற எந்த ஒரு இதுவும் கிடையாது. டெய்லி Train அது ஒன்று தான் ஓடுது. அது இல்லாமல் காரைக்கால்லேருந்து எங்களுக்கு மதுரைக்கு திருநெல்வேலி வேளாங்கண்ணிலேருந்தும் கிடையாது, நாகூர்லேயும் நாகப்பட்டினம், காரைக்கால்லேருந்தா திருநெ மதுரைக்கு ஒரு வண்டி கூட தென் மாவட்டத்துக்கு கிடையாது. அது அது வந்து மதுரைக்கு ஒரு வண்டி வேணும். அதே மாதிரி இரவு நேர பெங்களூர் வண்டி திருநள்ளாறுலேருந்து வேணும். இது ரெண்டும் செய்யணும். பகலில் வந்து தா சென்னைக்கு தாம்பரத்துக்கு ஒரு வண்டி வேணும். இது வந்து மூணு வந்துச்சுனாக்கா வேளாங்கண்ணியில் எடுத்தானாக்கா நாகப்பட்டினம் வழியாக இப்போ நாகூர், Karaikal, திருநள்ளார் இப்படியே போயிடும். ரொம்ப மிக எளிதாக எல்லாமே ஒன்றா சேருது. இது எல்லாத்தையும் இணைக்குது நேரடியாக.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.